கிளைமேட்டுக்கு நல்ல சூடான மிளகாய் பஜ்ஜியும் சுட சுட காஃபியும் வச்சு குடிக்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பட் இந்த மிளகாய் பஜ்ஜியை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாகவும் இருக்கும். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. ஒரு க்ளீன் பவுலில் ஒரு அரைக்கப் அளவு கடலை மாவு, ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இதிலே வந்து கரம் மசாலா இருந்ததுன்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லம்ஸ் எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா பேட்டர் ரொம்ப வந்து லூஸாக இருக்கும். ஸோ அதனால் வந்து கரெக்டாக பார்த்து சேர்த்துக்கோங்க. பேட்டரோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். ஒரு ஃபிங்கரால் நம்ம டிப் பண்ணும்போது கைகள் அந்த மாதிரி ஒட்டணும். ஸோ நீங்கள் வந்து கலருக்கு வந்து ஃபுட் கலர் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்ததுன்னா கூட கலருக்காக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. மிளகாவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் ஆஃபாக கூட கட் பண்ணி டிப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஃபுல்லாகவே டிப் பண்ணிக்கலாம். ஸோ பேட்டரில் நல்லா வந்து ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி ஃபுல்லாகவே நல்லா டிப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த மிளகாய் ஃபுல்லாக வந்து மாவு வந்து பட்டுடுச்சு. இப்போ சூடாக இருக்கக்கூடிய எண்ணெயில் இதை அப்படியே ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு போகிறீங்க. நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிக்கும் போது மேலே கொஞ்சம் வெந்த மாதிரி இருக்கும், உள்ளே மாவாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வேகாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்காது. ஸோ இந்த மாதிரி ரெண்டு பக்கம் பொன்முருவலாக ஆகிற வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் நம்மளுடைய சுவையான மிளகாய் பஜ்ஜி தயார். இதுக்கு பர்ஃபெக்டான ஒரு சட்னியோ இல்லை வந்து சாஸோ ஏதாவது வச்சு தொட்டு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் டைமில் வந்து ஃபேமிலிஸோடு இந்த மாதிரிலாம் உட்காந்து சுட சுட காஃபி போட்டு வச்சுட்டு இந்த பஜ்ஜி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ்ன்னே சொல்லலாம். யாரெல்லாம் இந்த மாதிரி உட்காந்து சாப்பிட்டுட்டு பேசுவீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபீஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் அந்த button. See you, bye, take care.